ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாட்டர்டே ஈவினிங் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா ஊரில் திருவிழா. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். அங்கே வந்து பார்த்தா எல்லாமே சாமி ஊர்வலம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நான் வந்ததே லேட்டு. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட்டுன்னு பார்த்தா, இங்கே வந்து பார்த்தா ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி. ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி தான் இப்போ போயிட்டு இருந்துச்சு. இங்கே எல்லாரும் ஸ்டேஜில் எல்லாருமே அந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாருமே ஒரே ஆப்போசிட்டில் பார்த்துட்ருக்காங்க. ஆப்போசிட்டில் பார்த்தா இந்த சின்ன குழந்த சாமியோட வேஷம் போட்டுட்டு வரா. சாமியோட வேஷம் போட்டு வந்தா பட் வேறு லெவல் இருந்ததுங்க. அங்கே வந்து பார்த்தா அந்த குழந்த வந்து சாமி வந்துதா வரலையான்னு தெரியல, பட் அவள் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தா. இங்கே நேரடியாக வந்து அவள் துர்க்கை அம்மன்லாம் பாட்டுலாம் போட்டாங்க. நேரடியாக வந்து பார்த்தா நீங்களே பாருங்களேன், எவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். இங்கே வந்து பார்த்தா நேர்லேயே ஒருத்தர் கீழே இருக்கிறவர் வந்து ஒரு பர்சன் போல், அதுக்கு மேலே அந்த குழந்த நிற்கிறா. அந்த குழந்தைக்கு சாமியே வந்துச்சு. கொஞ்ச நேரம் நாங்கள் அதை எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்ருந்தோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த மாதிரி பார்க்குறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வீட்டில் எல்லோரும் வந்திருந்தாங்க. அங்கே வந்து ஐஸ்கிரீம் அது இதுன்னு தேவையில்லாத எல்லாமே வாங்கி சாப்பிட்டாங்க. இந்த குழந்த அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரியே நல்லா வாய்ஸ் கொடுத்துருந்தா ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி கிளம்பலாமா வேணாவா அப்படின்னு பார்த்துட்ருந்தோம். பட் இந்த குழந்த பர்ஃபார்ம் பண்ணுறது எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்க்கவே பக்தியாகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு என்ன சாமி கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா, நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பொம்மை தான். ஆக்சுவலாக இது வந்து பொம்மை. ஒருத்தர் மட்டும் டான்ஸ் ஆடினார். நெக்ஸ்ட்டு நிறைய ஃபோக் டான்ஸ் தான் நிறைய ஆடிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கெட்டப்பில் ஒருத்தர் வந்திருந்தார். இது உண்மையான விஜயகாந்த் மாதிரியே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. பார்த்தாலே நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா அந்தளவு ரியாலிட்டியாக இருந்தது. அவர் ஆக்ட் பண்ணுறதுமே அப்படி தான் இருந்துச்சு. அவரோட நினைவு எடுத்துகிட்டு வரணும். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா டார்ச் லைட்டையும் ஆன் பண்ணி அவர் கொஞ்ச நேரம் விஜயகாந்த் மாதிரியே ஆக்ட் பண்ணியும் இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி இங்கே இருக்க எல்லா ஜனங்களுமே அது அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி சிவன் இவங்க ரெண்டு பேர் தான் வந்திருந்தாங்க. சேம் அந்த துர்க்கையம்மனாக வந்த பொண்ணு தான் இங்கே வந்து சிவனாக வந்திருக்கா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே தான். ஸ்டேஜ் ஓரமாக எல்லாரும் பாட்டு போட்டு அந்த பக்கம் பார்க்குறாங்க. பட் ஆப்போசிட்லேருந்து இவங்க ஃபாஸ்ட்டாக வந்த உடனே நாங்கள் எல்லாமே ரொம்பவே பயந்துட்டோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள், இங்கே வந்து இந்த ஸ்டேஜை எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ள ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சப்போர்ட் பண்ணி அந்த குழந்தைங்களும் நல்லாவே சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. இது ஒரிஜினல் பாம்பா என்னன்னு பார்த்தா இது ஒரிஜினல் பாம்பெலாம் இல்லைங்க, மட்டையில் தான் செஞ்சு வச்சுருக்காங்க.
இருக்காங்க. பட் அது ஒரிஜினாலிட்டியாகவே இருந்தது. இவங்க நடுவில் வந்து இந்த ஃபயர் எஃபெக்ட் கொடுக்குறாங்க பாருங்கள், அது வேற மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் நேரில் பார்க்கும்போது இந்த ஊர் மக்களும் அந்த அளவு நல்லாவே சப்போர்ட் பண்ணாங்க. இதெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்கே எனக்கு 10 ஆயிடுச்சு. சரி வீட்டுக்கு போகலாம், நாளைக்கு ஆஃபீஸ் போகணுன்றதுனால நான் சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு அதுக்கப்புறம் போகிற வழி எல்லாமே ஒரே கடைங்களாக இருந்துச்சு. பட் நான் எதையுமே வாங்கலை. என் பசங்க வந்து ஐஸ்கிரீம் மட்டும் கேட்டாங்க, அது மட்டும் வாங்கி கொடுத்துட்டு நான் வீட்டுக்கே கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.